போலீசுக்கே பதற்றத்தை காட்டிய பாட்டாளி மக்கள் கட்சி காவல்துறையினுடைய அராஜகத்தை கண்டித்து உயர்நீதிமன்றம் வரைக்கும் சென்று காவல்துறைக்கு கொட்டு வாங்கி கொடுத்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாலு அவர்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அநீதியை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மகளிர் சங்கத்தின் சார்பில் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. அந்த போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி தர மறுத்திருந்தாங்க. அதற்கு அவர்கள் சொன்ன காரணம், ஐந்து நாட்களுக்கு முன்பாகவே அனுமதி கோரணும்ட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனையுடைய வீரியத்தை அறிந்து உடனடியாக தீர்வு காண வேண்டும், பெண்களுடைய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போராட்ட களத்திற்கு வந்தாங்க. போராட்ட களத்திற்கு காரிலிருந்து இறங்குவதற்கு முன்பாகவே திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களை கைது செய்திருந்தது காவல்துறை. இதற்கு பல்வேறு தலைவர்களும் தமிழர்களும் கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அராஜகத்தை, வன்கொடுமையை திசை திருப்பக்கூடிய வகையில ஆளுநரை எதிர்த்து திமுக சென்னையில கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஒரே நாளில் அறிவிக்கப்பட்டு நடத்தியது. முதல் நாள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வழக்கறிஞர் பாலு அவர்கள் சென்னை கமிஷனருக்கு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மூன்று நாட்கள் அனுமதி தர முடியாதுன்னு சொன்ன காவல்துறை திமுகவிற்கு, ஆளும் கட்சிக்கு எப்படி ஒரே நாளில் அனுமதி கொடுத்தது? அப்படி அனுமதி கொடுக்கவில்லை என்றால் நாளைக்கு அவர்களை கைது செய்வீர்களா என்ற கேள்வியை எழுப்பியிருந்தார். ஆனால் மறாத நாள் காவல்துறை போராடிய போராட்டம் நடத்திய திமுகவினர்களை கைது செய்யாம பாதுகாப்பு வழங்கியது. பாட்டாளி மக்கள் கட்சி கொஞ்சமும் தயங்காமல் காவல்துறைக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாங்க. பாமக தொடுத்த வழக்கிற்கு பயந்து திமுக போராட்டம் நடத்தி ஓய்ந்த பின்பாக மதியம் இரண்டு மணிக்கு மேலாக அவர்கள் மீது வழக்கு பதியப்பட்டிருந்துச்சு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பயந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட திமுகவினர்கள் மீது காவல்துறை சொந்த ஆளும் கட்சியினர் மீது ஆளும் கட்சி வழக்கு பதிவு செய்தது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றியை தந்திருந்தாலும் கூட இதில் நீதி கிடைக்க வேண்டும் என்று விடாப்புடையாக பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கு அணுகியது. அதனுடைய விசாரணை இன்று உயர்நீதிமன்றத்தில் வந்துச்சு. அதை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் அவர்கள் காவல்துறையை கண்டிச்சிருக்கிறார். போராட்டம் நடத்த காவல்துறை பாரபட்சமின்றி அனுமதி தரணும். காவல்துறை அனைவருக்கும் பொதுவானவர்களாக இருக்க வேண்டும். ஆளும் கட்சிக்கு ஒரு நியாயம், எதிர்கட்சிக்கு ஒரு நியாயம் என்று நடந்து கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு நீதிபதி வேல்முருகன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழக அரசு இதற்கு பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு வழக்கை விசாரணையை இருபத்தி மூன்றாம் தேதி ஒத்தி வைத்திருக்கிறாங்க. எதிர்கட்சி போராட்டங்கள் நடத்துவது ஜனநாயக உரிமை. அதற்கு காவல்துறை உரிய அனுமதி வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுது. இது திமுக அரசுக்கு மிகப்பெரிய அளவிற்கான பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுது. ஆளும் கட்சியினுடைய அராஜகத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி நீதி வாங்கி தந்திருப்பதாக, அவர்களை கூட்டத்தை அடக்கியிருப்பதாகத்தான் இது பார்க்க முடியுது.